அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் உள்ளடக்கியது. அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் ஆட்சி பீடம், அவருக்கு மூலத்திரிகோண வீடும் அதுதான், அங்கே இருக்கிறார். ஸோ ராசிநாதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்து அதிபதியான நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய செவ்வாய் ராசியில் இருக்கிறார். அஞ்சுக்கும் பத்துக்கும் உடைய சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். இப்படி கிரகங்கள், குரு பகவானும் நாளில் இருக்கார். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஆனால் ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனி மகர கும்ப ராசிகளுக்கு ஒன்றும் பெருசாக த தப்பு பண்ணாது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் தீய பலன்கள் தராது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. நீங்கள் உழைப்பை நம்பும் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். அதனால் யார் உண்மையாக உழைக்கிறாங்களோ அவங்கள பொறுத்தவரையிலையும் சனி பகவான் கெடுதல் பண்ண மாட்டார். அப்போது உங்கள் ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும், நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், குடும்பத்தில் ஒரு நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் ரெண்டாம் இடம் சனி இருப்பதால் வாக்குஸ்தானம் என்பதால் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கையாக பேச வேண்டும். கொடுக்கல் வாங்கல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதி சூரியன் வேறு ரெண்டில் வந்து உக்காண்டிருக்கார். அப்போ கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி மறுபடியும் இந்த ச சனி பகவான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு மறுபடியும் இருபத்தி ஏழு வருஷம் ஆகும். அப்போது ஒரு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் அப்போது உங்களுடைய அபிலாஷைகள், எண்ணங்கள், கோரிக்கைகள் நிறைவேறும் அல்லவா? திருப்திகரமான காலம்தான். உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரு அமோகமான பலன்களை பார்க்க போகிறீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. வியாபார ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூணில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. பல நிலைகளில் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்குவார். மூணாம் இடத்து ராகு, அதாவது எப்பவும் உபஜயஸ்தானத்தில் இந்த ராகு கேதுக்கள் இருந்துட்டாலே ஒரு பெரிய நன்மைகளை வழங்கக்கூடிய, என்ன என்ன ஒரு மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும். நீங்கள் முயற்சி கூட பெருசாக பெரிய லெவலில் திங்க் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நாலாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். நாலாம் வீட்டை செவ்வாய் பார்க்கிறார். அப்போ வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட்டு வாங்க, உங்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட மிக சிறப்பாக இருக்கும். இந்த சூரியன் சனி இணைவு என்பது இந்த சொந்தமாக கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா தொழிற்சாலை, கம்பெனி, இந்த லேத் ஃபேக்ட்ரி இப்படி இந்த வைத்து வைத்து கொண்டு கொண்டு இயங்கி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு தொழிலாளி முதலாளிகளுக்கும் சில பிரச்சனைகள் வந்தாலும் அது கருத்து வேறுபாடு இருந்து அது சரி செய்யப்படும். இருந்த போதிலும் தொழில்துறை சிறந்து விளங்கும். தொழிலதிபர்களுக்கு ஒரு ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலை இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம், தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு அற்புதமான காலகட்டம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்பதாம் இடத்தில் கேது இருப்பதால் உங்களை பொறுத்து தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம், இன்னல்கள் வரலாம். வெளிநாடு செல்லக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் தொழிலை விரிவுபடுத்தலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், இல்லை இன்னொரு கூடுதலாக இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு சிறப்பாக தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அப்போ டபுள் இன்கம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அதாவது ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீங்க, இல்லை இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறீங்க, இப்படி எல்லா சலுகைகளும் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் உங்களுக்கு தொழிலில் ஒரு திருப்பு முனை, ஒரு முத்தாய்ப்பான காலம், உத்தியோகத்திலேயும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. வேலைக்காக புதுசாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களும் தாராளமாக முயற்சி பண்ணலாம். பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் காலதாமதம் எடுத்தாலும் லெவன்த் ஹவரில் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளை, வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளுக்கு கல்வி செலவு, இப்படி எல்லாமே வந்து சுப செலவாகத்தான் அமையுமே ஒழிய உங்களுக்கு பாருங்கள் எல்லாமே சுப செலவு தான். அசுப செலவுக்கு இங்கே இடம் கிடையாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். இந்த வாரம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு யோகமான ஒரு சந்தோஷகரமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது.